இந்த லாப்டர் மீ எல்லாம் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது என் தண்ணீரை நான் சேகரிக்கும் போது அலைந்து திரியும் ஆசையை அசோசியேட் எடிட்டர் செட் ஜேபேக்கு மற்றும் இஎன்ஏக்கு சாட்டவும் அனுப்பினேன் எது வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள் நியோ பிசிபி அவர்கள் நினைப்பது இனி மிதிக்க ஏதும் இல்லை என்பதாகும் அவருடைய பல போன் குறிப்புகளை செய்யுங்கள் அயன்சாங் பெபிகோ அவா போ வி போட் பி என் டேங்கே போ அவ பி பெபிகோ அல்வாலா வி பி அபோகனி ஓபிஏ மற்றும் ஈகோ நெட் ayn pe pia ko avay po vp ayn tank ke ko avay po vp pe pia ko ava lai vp apo ya de pai P matrum alay che unip, parto PC pupecho peace out. ரொம்ப நன்றாக செய்தாய் அயன்சோன் பே அவை போ விபி ஏஎன் டெங்கே கோ அவை பேபே என்பது பெபோகா நியோவின் அலோ அலாய் ஆகும் பியமோனியா செங்கடோனியோபி தே சோப்